இந்த 24/11/2024 இரண்டு நிகழ்வுகள், இரண்டும் மறைந்தவர்கள். ஒன்றை போதிலட்சுமி சொன்னது போல நான் பல இடங்களிலே சொல்கின்றேன். நேற்று நடைபெற்ற மீட்டிங்கில் கூட நான் அதை வலியுறுத்தினேன். எத்தனையோ பேர்கள் தொழில் ரீதியாக, அரசு ரீதியாக, அரசு அதிகாரிகளாக நீங்கள் கோலோச்சிக் கொண்டிருங்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அரசியல் அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தெரு தெருவாக நீங்கள் தெருவோடு இறங்க வேண்டிய நிலைமைதான் உருவாகும். யாருடா தூவி நீங்க கேட்குறீங்க? எவன்டா உங்களுக்கு கொடுக்க போறான்? வாங்கி வாடா நீ பல்லா, வாடா தேவேந்திரா, வாடா நீ நான் உன்னோடான்னு சொல்லி அணைச்சு உனக்கு அள்ளி கொடுக்க போறான். நீ தட்டி எழுப்பப்படவில்லை என்றால், நீ கொட்டி கொடுக்கவில்லை என்றால் அவன் உன்னை மதிக்க மாட்டான், ஏறி மிதித்து செல்வான் என்பதுதான் உண்மை. அரசியல் அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். ஏழை எளியவன் தாழ்ந்தவன் பணக்காரன் என்று நிலைமை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அதிகாரத்தை நீ பெற்றெடுக்க வேண்டும். எத்தனை பேர் அரசியல் அதிகாரத்துக்காக ஏங்கி கிடக்கிறோம் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும். எத்தனை காலங்கள் நாங்கள் காத்து கிடக்கிறோம் என்று தெரியும். எங்களை போன்றவர்களை அவர்கள் உருவாக்கப்படுவீர்கள், நாங்கள் உருவாக்கப்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக சமூக மாற்றத்தை உருவாக்கி கொடுப்போம் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சூளுரையாக சொல்கின்றேன். அருமை குறியாத்தை பொன்னம்மாள் அவர்களுடைய மறைந்த நாள் 9வது நாள், 9வது வருடம் என்று சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார்கள். சாதி மத மொழிக்கு வேறுபாடு கட்டு ஒரு தேவேந்திரச்சியாக, ஒரு மல்லத்தியாக குரல் கொடுத்தார்கள். இரண்டு முறை இரண்டு முதலமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து அழகு பார்த்த அன்பு தலைவி பொன்னம்மாள் அவர்கள், அவர்கள் அரசியலிலே சாதித்தது எத்தனை எத்தனை. எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அக்கா என்று அன்போடு அழைத்தார்கள் அல்லவா? அவர்கள் அள்ளி கொடுத்த அத்தனை இதுவும் அரசியல் அதிகாரம் தான். அவர் கலைஞரை பார்க்கின்ற போது அண்ணா என்பார், அக்கா என்று அழைப்பார்கள். நாவலர் நெடுஞ்செழியன் எந்திரித்து வணங்குவார்கள். அன்பழகன் அவர்கள் அக்கா என்று கையெடுத்து கும்பிடுவார்கள். ஆற்காடு வீராசாமி அவர்கள் எந்திரித்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அரசியல் சாணக்கியன், அரசியல் சூழ்ச்சி, அரசியல் தெரிந்ததனால் அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அரசியல் மட்டுமல்ல, அறிவாயுதம் கொண்ட அதாவது ஆயுதம் ஏந்தியவர்கள் நாமெல்லாம் ஏரும் போரும் எம் குலத்தொழில் என்று உலகிற்கு உணர்த்தியவர்கள் நாம் என்று ஆயுதத்தை தூக்கி போட்டுவிட்டு அறிவாயுதத்தை எடுக்க ஆரம்பித்து விட்டோம் இளைஞர்கள். அந்த அறிவாயுதத்தை உங்களுக்கு படைத்தவர்களுடைய வரிசையிலே தான் ஐயா குருசாமி சித்தர் அவர்கள், தேவ ஆசீர்வாதம் அவர்கள், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள், அருமைக்குரிய ஐயா ஞானசேகரன் அவர்கள் மரித்த நாள் இன்று. அதுதான் சொன்னேன், இரண்டு ஜாம்பவான்கள் மறைந்த இந்த நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக, மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக பட்டியல் மாற்றம் அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற இந்த கருத்தரங்கை தம்பி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு மரியாதை. அந்த பட்டியல் மாற்றத்தை அழகாக அவர் வடிவமைத்தார்கள். புத்தகமாக ஒவ்வொருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலுமே இந்த கோரிக்கையை வலுப்பெற வேண்டும் என்று அந்த பெ. தங்கராசு அவர்கள் எழுதிய புத்தகத்திலே அன்றே சொன்னார்கள். அதுதான் காலப்போக்கிலே வந்து கொண்டிருக்கின்றது பட்டியல் மாற்றம் என்று. அதுபோலத்தான் பட்டியல் மாற்றத்தை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் அன்றே விவாதித்தார்கள், அன்றே மேடைதோறும் முழங்கினார்கள். என் இனம் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் பட்டியல் மாற்றம் அடைந்தே தீர வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையிலே சொல்கின்றேன், தமிழன் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திரன் அரசியலிலே கோலோச்சுகின்ற பொழுதுதான் உண்மையான விடுதலை என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக அடித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இந்த அறிவுபூர்வமான சிந்தனைகளுக்கெல்லாம் வித்திட்டவர்கள் அந்த வகையில்தான் அருமைக்குரிய ஐயா ஞானதேசிகன் அவர்கள் இந்த இரண்டாவது நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே சரியான நேரத்திலே எல்லாத்தையும் கூட்டி தம்பி கருத்தரங்கை நடத்துகின்ற பொழுது அவருக்கு இந்த நேரத்திலே ஒரு புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என்று முனைவர் பாண்டியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் சால சிறந்த ஒன்று. அதுபோல பட்டியல் மாற்றத்துடைய கருத்தரங்குகள் பல்வேறு தரப்பிலே இருந்தாலும் இனத்திற்காக சமூகத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை இயக்கங்களும் நிச்சயமாக ஒன்று கூடும். அதுபோல வருகின்ற அன்பு சகோதரி ரேணுகாவலத்தி அவர்கள் அருமையான ஒரு பட்டியல் மாற்றத்தினுடைய தேவை என்ன, இது என்ன என்று ஒரு புத்தகம் வெளியிட இருக்கின்றார்கள். என்னுடைய அலைபேசியிலே பேசுகின்ற பொழுது அவசியம் மும்மதுரையா மாமதுரை தங்கம் வளர்த்த தமிழ் மதுரையிலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அதுக்காக அவர்கள் நாட்களையும் நேரத்தையும் தள்ளி போட்டு வருகின்ற 15 சொன்னாங்க, டிசம்பர் 15இலே இந்த பிரகடனம் அநேகமாக இந்த அரங்கிலே இருந்தால் மீண்டும் உங்களை சந்திப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.